GPS ன் தாய் என்று அழைக்கப்படும் அட்லஸ் உலகிற்கு அறிமுகமானது எப்படி தெரியுமா? வாங்க, இந்த பதிவில் அதனை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள நிலம், நீர் உள்ளிட்டவைகளை வரைபட அமைப்பில் காட்டும் புத்தகம்தான் அட்லஸ் மேப்ஸ் என்கிறோம். இப்பெயர் எப்படி வந்தது? அட்லஸ் என்ற கிரேக்கக் கடவுள் தன் தோள்களின் மேல் உலகை தாங்கிக் கொண்டு இருப்பதாக கிரேக்கர்கள் நம்பினர். இம்மாதிரிதான் அட்லாண்டிக் பெருங்கடலின் பெயரும் வந்தது. உலகைத் தாங்கும் 2 தூண்கள் அட்லாண்டிக் கடலில் உள்ளது என்றும் அதை அட்லஸ் என்ற கிரேக்க கடவுள் தாங்குகிறார் என்றும் நம்பி வந்தனர். எனவே உலகின் நிலப்படத்தை உள்ளடக்கிய நூல் கிரேக்கக் கடவுள் அட்லஸின் பெயரால் வழங்கப்படுகிறது. கி.பி. 1453ஆம் ஆண்டு ஓட்டோமான் துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டிநோபிளை கைப்பற்றினர். இதனால் ஆசிய நாடுகளுடனான ஐரோப்பிய வணிகம் துருக்கியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. ஆசிய நாடுகளுடனான ஐரோப்பிய வணிக வழித்தடமான தரைவழித்தடம் தடைப்பட்டது. அதனால் கடல் மார்க்கமாகத்தான் ஆசிய நாடுகளைச் சென்றடைய வேண்டும் என்ற நிலை உருவானது. அந்த காலகட்டத்தில் உலகின் முதல் மேப் எனும் அட்லஸ் 1570ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி உலகிற்கு அறிமுகமானது. இதற்கு முந்தைய உலக வரை படங்கள் தெளிவில்லாமல் இருந்த நிலையில் இது ஓரளவு தெளிவுடன் 33 ஓவியங்களால் வரையப்பட்டது. ஆனால் அதன் பெயர் அப்போது அதற்கு அட்லஸ் கிடையாது. அதன் பெயர் theatre of the orb of the world, theatre of the orb of the world என்பது தான். நெதர்லாந்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற புவியியல் அளவீட்டு நிபுணரான ஜெரார்டஸ் மெர்கட்டர்க்கு ஜெரடஸ் மர்கேட்டர் உலக நாடுகள் அளவுகள் குறித்த வரைபடம் வரையும் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனால் உலக உருண்டையில் குறுக்கும் நெடுக்குமாக பல கோடுகள் வரையப்பட்டன. உருண்டையின் முப்பரிமாணத்தில் உள்ள ஒரு நேர்கோட்டை தட்டையாக இருபரிமாணமாக மாற்றும்போது வளைந்த கோடாக மாறியது. இதனால் நிலநடுக்கோட்டுக்கு அருகில் சிறிய அளவிலான கட்டங்களாகவும் நிலநடுக்கோட்டுக்கு தொலைவில் செல்லச் செல்ல பெரிய கட்டங்களாகவும் மாறின. இதை மையமாக வைத்து 1569ஆம் ஆண்டு மெர்கட்டர் உலக வரைபடத்தை வரைந்தார். அட்லஸ் என்ற பெயரில் உலக வரைபடத்தை வெளியிட்டவர் இவர்தான். மெர்கட்டர்க்கு முன்னும் பின்னும் பலரால் உலக வரைபடங்கள் வரையப்பட்டிருந்தாலும் நாடுகளின் திசையை அறிய மெர்கட்டர் வரைபடமே சிறந்தது என அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த வரைபடம்தான் மெர்கட்டர் வரைபடம் மர்கேட்டர் மேப் என தற்போதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆபிரகாம் ஆர்டிலியஸ் அப்ராஹம் ஆர்டிலியஸ் ஆண்ட்வெர்பில் 1598இல் தெளிவான அட்லஸை புத்தக வடிவில் வெளியிட்டார்.
7300 பிரதிகள் விற்பனையானது. Latin, French, German, Dutch, Spanish, ஆங்கிலம் மற்றும் இத்தாலிய மொழிகளில் வெளியானது. இதில் 70 மேப்கள் 53 ஷிட்கள் இருந்தன. உலகின் முதல் உலக வரைபடத்தை வரைந்தவர் வானவியல் அறிஞர் டால்மி. லண்டனில் இருந்த இந்த மேப் 1477ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. அதன்பின் இது வாஷிங்டன் பிரபுவின் நூலகத்தில் இருந்தது. பின்னர் இங்கிலாந்து வந்தது. அது 2006ஆம் ஆண்டு ஏலம் விடப்பட்டது. எவ்வளவிற்கு தெரியுமா? 0.19 கோடிக்கு. உலகின் பழமையான உலக வரை படம் ஒன்று பபேலோ பல்கலைக்கழக கண்காட்சியின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது 1815ஆம் ஆண்டு இறையியல் அடிப்படையில் வரையப்பட்ட 43 வரைபடங்களில் ஒன்று. உலகெங்கும் விநியோகிக்கப்பட்ட படங்களில் 11 வரை படங்கள் மட்டுமே உலகில் தற்போது உள்ளன. அதில் ஒன்று அமெரிக்காவில் உள்ள காங்கிரஸ் நூலகத்தில் உள்ளது.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.